அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு விதை விதைக்கலாம் வாங்க. ஆடிப்பட்டம் DAY 1. மங்களகரமாக மஞ்சள் ஆரம்பிச்சிடலாங்க. கருமஞ்சள் கிழங்கு ரெண்டே ரெண்டு கிழங்கு தான் கிடச்சிருக்கு. இதை வச்சு இன்னைக்கு இந்த ஆடிப்பட்டத்தோட முதல் நாளை தொடங்க போகிறோம். மஞ்சள் இல்லை பொதுவாகவே எந்த கிழங்கு நட்டாலும் மண் லூஸாக இருக்கணும். மண் கலவை அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஏற்கனவே இருந்த பிளாஸ்டிக் தொட்டியில் மண்ணும் ஆட்டு எருவும் கலந்து நான் இந்த மண் கலவையை ரெடி பண்ணியிருக்கேன். கிழங்க சும்மா மேலால் இருக்கிற மண்ணை எடுத்துட்டு லைட்டாக 1 இன்ச் ஆழத்தில் பதிச்சு வச்சா போதும். இல்லை அப்படியே மேலேயே வச்சுட்டு அதுக்கு மேலே இலத்தலைகள் கிடச்சா அதோட மூடாக்கு போட்டால் கூட போதும், அப்படியே வேர் பிடிச்சி துளுத்து வந்துடும். இந்த கிழங்குகளில் ஏற்கனவே முளைப்பு வந்திருக்கிறனால அந்த முளைப்பு மேல் நோக்கி இருக்கிற மாதிரி வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட வேண்டியதான். இது லைட்டாக வெளியில தெரிகிற மாதிரி வச்சுக்கலாம். ரொம்ப ஆழத்தில் கிழங்கு வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக முளைச்சி வராது, கிழங்கு அழுகி போயிடும். அதே மாதிரி தண்ணியும் அளவாக தான் ஊற்றணும். நல்லா வேர் பிடிச்சி வர வரைக்கும் லைட்டாக தெளித்து விட்டால் போதும். ஒரு நாளைக்கு தெளித்து விட்டுட்டு அதுக்கு மேலே மூடாக்கு போட்டிங்கன்னா ஒரு 4-5 நாளைக்கு ஒருக்கா தண்ணி விட்டால் போதும். இந்த ஆடிப்பட்டத்தில் தினமும் ஒரு விதை வீட்டுக்கு தேவையான காய்கறிகள், கீரைகள், பழங்கள், மூலிகை செடிகள்னு விதைச்சிட்டே இருக்க போகிறோம். இன்றைக்கி முதல் நாள் நான் எங்கிட்ட இருந்த Black turmeric கிழங்கு நடவு செஞ்சுருக்கேன். இன்றைக்கி முதல் நாள் உங்ககிட்ட என்ன சீடு இருந்தாலும் உடனே லேட் பண்ணாமல் விதைக்க தொடங்குங்க. நாட்டு விதைகள் விதைக்கிறதுக்கு பட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆடிப்பட்டம் தேடி விதை, காலத்தே பயிர் செய்யு நம்ம முன்னோர்கள் சும்மாவா சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் ஏன் லேட் பண்ணுறீங்க? தினம் ஒரு விதை விதைக்கலாம் வாங்க. என்னோட நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.